ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 5 துர்வாசரின் உயிர் காப்பாற்றப்பட்டது என்னும் தலைப்பில் பதம் 4. சுதர்சன நமஸ்துப்யம் சஹஸ்ர அரா அச்யுத பிரிய சர்வாஸ்திர காதின் விப்ராய ஸ்வஸ்தி பூயா இடஸ்பதே. Word by word meaning. Sudarshana பரமபுருஷரின் மூல பார்வையே, நம பணிவான வணக்கங்கள், துப்யம் தங்களுக்கு, சகஸ்ர அற ஆயிரக்கணக்கான அறங்களை கொண்டவரே, அச்சுத பிரிய பகவானாகிய அச்சுதனுக்கு மிக பிரியமானவரே, சர்வ அஸ்திர காதின் சர்வ ஆயுதங்களையும் அளிப்பவரே, விப்ராய அந்த பிராமணருக்கு, ஸ்வஸ்தி சர்வமங்கலம் பூயா உடையவராகுங்கள், இடஸ்பதே ஜட உலகின் எஜமானரே. டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷராகிய அச்சுதனுக்கு மிக பிரியமானவரே, தங்களுக்கு ஆயிரக்கணக்கான அறங்கள் உள்ளன. ஜட உலகின் எஜமானரே, சர்வ ஆயுதங்களையும் அளிப்பவரே, பகவானின் மூலப்பார்வையே, தங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். அன்பு கூர்ந்து இந்த பிராமணருக்கு மங்களம் அருளி இவரை காத்தருள வேண்டும். பதம் 5. த்வம் தர்மஸ்த்வம் சத்யம் த்வம் யக்ஞோ அகில யக்ஞபுக் த்வம் லோகபால சர்வாத்மா த்வம் தேஜக பௌருஷம் பரம். Word by word meaning. துவம் தாங்களே, தர்ம தர்மம், துவம் தாங்களே, ருதம் உற்சாகப்படுத்தும் வாக்கியங்கள், சத்தியம் சத்தியம், துவம் தாங்களே, யக்ஞ யாகம், அகில பிரபஞ்சத்தின், யக்ஞபுக் யாக பலன்களை அனுபவிப்பவர், துவம் தாங்களே, லோகபால அகில லோகங்களையும் பராமரிப்பவர், சர்வாத்மா எங்கும் பரவியிருப்பவர், துவம் தாங்களே, தேஜ சக்தி, பௌருஷம் பகவானின், பரம் உன்னதமான. டிரான்ஸ்லேஷன். ஓ சுதர்சன சக்கரமே, தாங்களே தர்மமும் சத்தியமும் உற்சாகமூட்டும் வாக்கியங்களும் யாகமும் மற்றும் யாக பலன்களை அனுபவிப்பவரும் ஆவீர். முழு பிரபஞ்சத்தையும் காத்து ரட்சிப்பவரும் பகவானின் கரங்களில் உன்னதமான பரம சக்தியாக இருப்பவரும் தாங்களே. தாங்கள் பகவானின் மூலப்பார்வையாக விளங்குவதால் சுதர்சனம் என்று அழைக்கப்படுகிறீர்கள். தங்களுடைய செயல்களினால்தான் அனைத்தும் படைக்கப்பட்டன என்பதால் தாங்கள் எங்கும் பரவியிருக்கிறீர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சுதர்சனம் என்ற சொல் மங்களகரமான பார்வை என்பதை குறிக்கிறது. இந்த ஜட உலகம் பகவானின் பார்வையினால் படைக்கப்பட்டது என்பதை வேதங்களிலிருந்து நாம் அறிகிறோம். ச ஐக்ஷத ச அஸ்ருஜத பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் மகத்தத்துவம் அல்லது மொத்த பௌதீக சக்தியின் மீது பார்வையை செலுத்தினார். இதனால் அது கிளர்ச்சி அடைந்தபோது அனைத்தும் தோற்றத்திற்கு வந்தது. ஆனால் மேல்நாட்டு தத்துவவாதிகளோ கெட்டியான ஒரு துண்டு வெடித்ததே படைப்பிற்கு மூல காரணம் என்று சில சமயங்களில் நினைக்கின்றனர். இந்த கெட்டி துண்டையே மகத்தத்துவமாக ஒருவர் எண்ணுவாரானால் அந்த கெட்டி துண்டு பகவானால் கிளர்ச்சியடைந்தது என்பதையும் இதனால் பகவானின் பார்வையே பௌதீக படைப்பிற்கு மூல காரணம் என்பதையும் அவரால் அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 5 துர்வாசரின் உயிர் காப்பாற்றப்பட்டது என்னும் தலைப்பில் பதங்கள் 4, 5 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.